சங்ககால செய்யுட்களில் ஒன்றான குறுந்தொகை பாடலிலே இளமை பாரார் என்ற பாடல் பற்றி நோக்குவோம். அதாவது 8 தொகை நூல்களுள் நற்றிணைக்கு அடுத்தபடியாக தொகுக்கப்பெற்றதாக கருதப்படும் இந்நூல் கடவுள் வாழ்த்து நீங்கலாக 401 அகத்திணை செய்யுட்களை கொண்டுள்ளது. 205 புலவர்கள் பாடிய அகப்பாடல்கள் 4 அடி முதல் 8 அடி வரையில் குறுகியனவாக காணப்படினும் பொருட்டிறன் மிக்கவை. 182 புலவர்கள் இயற்பெயராலும் 18 புலவர்கள் இயற்பெயர் அல்லாத பாடலடி உவமை பெயராலும் ஐவர் இயற்பெயராலும் உவமை பெயராலும் அடையாளம் காணப்பட்டன. இந்நூலினை தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பூரிக்கோ என தெரிகிறது. அந்த வகையில் சங்க காலத்தில் தோன்றிய தொகை நூல்களில் ஒன்றாகிய குறுந்தொகை 400 அகவற்பாக்கள் அமைந்த ஒரு அகப்பால் பொருள் நூலாகும். 4 அடியை சிற்றெல்லையாகவும் 8 அடியை பேரெல்லையாகவும் கொண்டன. நல்ல குறுந்தொகை என்ற அடியுடன் இந்நூல் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. இத்தொகை நூல் பாடியோர் 205 என்று பழங்குறிப்பொன்று காணப்படுகின்றது. அகம் சார்ந்த அன்பின் ஐந்திணை பொருள்களை பல பல துறைகளில் வெளிப்படுத்துகின்றன. இந்நூற் செய்யுள்களில் காணப்படும் தலைவன் தலைவியருக்கிடையே வளரும் அன்பு நிலை, அவர்கள் இல்லறம் நடத்தும் முறை முதலியன உலகியலை செழுமைப்படுத்தும் இயல்புடையன. சொற்செறிவும் பொருள் நுணுக்கமும் கொண்ட உவமைகள், உள்ளுறை உவமங்கள் போன்றன படிப்போருக்கு மகிழ்வூட்டுவன. இயற்கையில் புலவர்கள் கொண்டிருந்த ஈடுபாடு எத்தன்மையது என்பதை அவர்கள் கையாண்ட அணிகளினூடாக அறிய முடிகிறது என குறுந்தொகை பற்றிய விளக்கத்தினூடாக அறிந்து கொள்வதோடு, இளமை பாரார் என்ற பாடலை பாடியவர் ஒக்கூர் மாசத்தி. அத்திணை முல்லைத்திணை, துறை பருவம் கண்டு அறிந்த தோழி தோழிக்கு கூறியது. சங்க காலத்தில் எழுந்த தனிச்செயல்களின் தொகுதிகளாக அமைந்த 8 நூல்கள் 8 தொகை எனப்படும். அகத்திணை சார்ந்த செய்யுட்கள் அவற்றின் அடிகளின் எண்ணிக்கை அடிப்படையிலும் யாப்பின் அடிப்படையிலும் வேறு வேறு நூல்களாக தொகுக்கப்பட்டன. அவற்றுள் 4 அடியை சிற்றெல்லையாகவும் 8 அடியை பேரெல்லையாகவும் கொண்ட 400 செய்யுட்களின் தொகுதியாய் அமைந்த நூலே குறுந்தொகை ஆகும்.
அதாவது குறுந்தொகை 126வது செய்யுள். ஆசிரியர் ஒக்கூர் மாசாத்தியார். இவர் சங்ககால பண்பாட் புலவர்கள் ஒருவர். குறுந்தொகையில் 5 பாடல்களும் புறநானூற்றில் ஒரு பாடலும் அகநானூற்றில் 3 பாடல்களுமாக மொத்தம் 109 பாடல்கள் இவரால் பாடப்பட்டன. இளமை பாரார் வளம் நசை சென்றோர் இவனும் பாரார் எவனரோ இவனும் பாரார் எவரோ என பெயல் புறந்தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறாக நகுமே தோழி நறும் தன் காரே. அதாவது இளமை பாரார், இளமை காலத்தை கருத்தில் கொள்ளார், இளமை காலத்தை கருத்தில் இளமையின் அருமையை எண்ணி பாராமல். வளம் நசை சென்றோர், வளம் என்பது செல்வத்தை குறிக்கின்றது. அது செல்வத்தை விரும்பி என்னை பிரிந்து சென்றார். இளமை பாரார், இளமையின் அருமையை எண்ணி பாரார். இளமை என்பது கழிந்து போகக்கூடியது, ஆனால் அதன் இளமையின் அருமையை எண்ணி பாராது. வளம் நசை சென்றோர், வளம் என்பது செல்வத்தை குறிக்கிறது. அதாவது செல்வத்தை விரும்பி என்னை பிரிந்து சென்றார். இவனும் பாரார், இவ்விடத்து மீண்டும் வந்திலர், எவனரோ எவ்விடத்தில் உள்ளார். நறும் தன் காரே, நறுமணமும் குளிர்ந்த கார்காலமானது. நறுந்தன் காரே, நறுமணமும் குளிர்ச்சியும் கொண்ட கார்காலமானது. பெயல்புறம் தந்த, அதாவது மழையால் பாதுகாக்கப்பட்ட பூங்கொடி முல்லை, பூவையுடைய முல்லை கொடியினது. தொகுமுகை இலங்கையிறார், தொகுதியான அரும்புகளை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு நகுமே என்னை பார்த்து சிரிக்கின்றது. அதாவது செல்வத்தை விரும்பி என்னை பிரிந்து சென்ற தலைவன் தன்னுடையதும் என்னுடையதுமான இளமையின் அருமையை எண்ணி பார்த்திலர். இவ்விடத்து மீண்டும் வந்திலர், அவர் எவ்விடத்து உள்ளாரோ. நறுமணமும் குளிர்ச்சியும் கொண்ட கார்காலம் மழையால் பாதுகாக்கப்பட்ட முல்லை கொடியினது கூட்டமாக விளங்கும் அரும்புகளை தன் பற்களாக கொண்டு நம்மை பார்த்து சிரிக்கின்றது என பாடலின் பொருள் அமைகின்றது. ஆகவே இந்த இளமை பாரார் என்ற செய்யுளிலே செய்யுள் பற்றிய குறிப்புகள் என்னும் போது பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிந்து சென்ற தலைவன் கார்காலம் வந்ததும் மீண்டு வருவேன் என கூறிச் சென்றான். குறித்த கார்காலம் வந்தும் அவன் திரும்பி வரவில்லை. இதனால் மனம் வருந்திய தலைவி தோழி குரைப்பதாக இச்செய்யுள் விளங்குகிறது. இரண்டாவதாக, இளமை பருவம் நிலையற்றது. அது வீணே கழிந்து போனால் திரும்பவும் பெற முடியாது. அத்தகைய இளமை பருவத்தை கருத்தில் கொள்ளாமல் அனுபவிக்காமல் எப்போதும் தேடிப் பெறக்கூடிய பொருட்செல்வத்தை விரும்பி நாடிச் சென்ற தலைவனின் செயலை எண்ணி கார்காலம் சிரிப்பதாகவும், கார்காலம் வந்ததும் திரும்பி வருவேன் என்ற தலைவனின் கூற்று பொய்த்து விட்டதே, இனிமேல் யாது செய்ய போகிறாய் என்று தலைவியின் நிலைமையை பார்த்து கார்காலம் சிரிப்பதாகவும் இச்செய்யுளின் உட்பொருள் அமைந்துள்ளது. கார்காலத்துக்குரிய அடையாளங்களாக பெயலும் முல்லையும் இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ளன. மழையினால் பாதுகாக்கப்பட்டதாக பூங்கொடி முல்லை விளங்குகிறது. கார்கால மழையின்றேல் முல்லைக்கொடி வாடிவிடும். இப்போது முல்லைக்கொடி பூத்திருக்கிறது, அரும்புகள் வரிசையாக விளங்குகின்றன என்பதை செய்யுள் உணர்த்துகின்றது. இவனும் வாரார் என்பதில் பிரிந்து சென்ற தலைவர் இன்னும் வரவில்லை என்ற ஏக்கம் தொனிக்கிறது. ஒரு பாடலில் ஒரு ஒழுக்கம் மாத்திரம் கூறப்பட்டுள்ளது. இங்கு முல்லை நிலத்துக்குரிய இருத்தல் ஒழுக்கம் மட்டும் கூறப்பட்டுள்ளது. வடமொழி கலப்பில்லாததும் சிறியனவும் ஆகிய சொற்கள் இதில் கையாளப்பட்டுள்ளன. நன்றி. எமது Tamil Nimalan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் இளமை பாரார் என்ற பாடலின் வினாவிடையிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.